சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இறுதி வரை இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. இத்தனை நாட்களாக எதற்காக நீ பிடிவாதமாக காத்திருந்தாயோ அது நடக்கப் போகிறது. அது நடக்கும் சூழல்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. ஆம் குழந்தையே, உன் கண்களுக்கு நான் தெரியவில்லை என்பதனால் நான் உன்னை விட்டு தூரமாக நிற்கின்றேன் என்று நீ நிற்கின்றாயா? நீ நினைக்கின்றாயா? உன் கண்ணீரை பார்த்துவிட்டு நான் எப்படி உன்னை விட்டு விலகி நிற்பேன்? என் உயிர் அல்லவா நீ? உன் துன்பங்கள் எல்லாம் நிலையில்லாத ஒன்று, எதுவும் நிரந்தரம் இல்லை என்று பல முறை கூறினேன். ஆனால் நீ அதை முழுமையாக நம்பவில்லை. இன்னும் உன் துன்பங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று தானே வருந்துகின்றாய். வாழ்க்கை பாடம் எதிர்கொள்ளும் துன்பத்திலும் அதிலிருந்து கிடைக்கும் அனுபவத்திலுமே பெறப்படுகிறது. நீ துன்பங்களை எதிர்கொண்டு விட்டாய், அனுபவங்களை பெற்றும் விட்டாய். எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும், எத்தனை தடைகளை தடங்கல்களை உருவாக்கினாலும் எல்லாவற்றையும் எதிர்கொண்டாய். ஆனால் பிடிவாதமாக உன் நிலையில் நீ நிற்கின்றாய். எனக்கு இது வேண்டும் சாயப்பா என்று கேட்டதையே திரும்ப திரும்ப கேட்கின்றாய். உன் மனதை மாற்ற பல நிகழ்வுகள் நடந்தாலும் உன் மனதை திடமாக வைத்து கொண்டுள்ளாய். நீங்கள் எனக்கு வேறு எந்த மாற்றமும் தர வேண்டாம், கேட்டதை மட்டும் கொடுங்கள் சாயப்பா என்று அதிகாரமாகவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இத்தனை பிடிவாதமாக நீ இருக்கும் பொழுது உனக்கு பிடித்ததையே நான் தரவும் முன் வந்துள்ளேன். எப்பொழுதும் என் குழந்தை, நீ என்னிடம் கேட்பதை தராமல் நான் இல்லை. அதற்கான கால நேரம் வரும் வரை காத்திருங்கள், பொறுத்திருங்கள் என்று தான் நான் உன்னிடம் கூறுவேன். இதை தர இயலாது என்று எப்பொழுதும் எதையும் நான் கூறவில்லை. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திருந்த என் குழந்தைகள் என்னிடம் இருந்து நிறைவாக ஆசைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். நீயும் என் ஆசைகளை நிறைவாக பெற்றுவிட்டாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி நீ செல்லும் பாதை வெற்றி பாதை. அதில் நீ வெற்றி கனியை சுமக்கவும் போகிறாய். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. எத்தனை சோதனைகள் கொடுத்தாலும் எந்த மாற்றமும் உன் மனதில் ஏற்படாமல் பிடிவாதமாக இருக்கிறாய். உன் அழுத்தமான பிடிவாதமான இந்த மாற்றத்தை நான் ரசிக்கின்றேன். எதற்கும் கவலைப்படாதே. நீ வேண்டிய வேண்டுதல் எதுவும் வீண் போகாது. ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றுகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.